நாராயண பூஜையை முடித்து தம்பதிகளாக இருக்கலாம் என்று சொல்ல தடாக கரைக்கு சென்று ஜலம் திரட்டிய உடனே அங்கிருந்த பெண்கள் எல்லாம் பார்த்து, நீ யாரடி அம்மா பெண் புதியதாக இருக்கிறது என்று கேட்க, நான் இன்னாருடைய மகள், இன்னாருக்கு மனைவியாக வாய்க்கப்பட்டவள் அப்படி என்று சொன்ன உடனே, அடிய பாவி பெத்த பொண்ணு, உன் கழுத்துல தாலி கட்டி அந்த கர்ணன் யார் தெரியுமா?
ஆ ஆ ஆ கேட்க ஆமா சொன்ன உடனே பொண்ணு யாரு?
அவன் ஜாதி கெட்டவன் அடி, இழுகுலத்தான் அடி, தேர்ப்பாகனடி, ராதையினுடைய பிள்ளையடி, சூத பொங்கவனடி, நாடு நகர் இல்லாத வண்டி, வெட்டியிலே பிறந்தவனடி, தாய் தகப்பன் பெயர் தெரியாத ஒரு அனாதடி அப்படி என்று சொல்ல அந்த பாவி செய்த
ஆமா. ஆ தேர்ப்பாகனடி, பிள்ளையடி, உங்கவனடி, ஐயா ஆ ஆ ஆ உனக்கு எப்படி இருக்கும்?
அழுவாதீங்க அழுவாதீங்க.
நல்பதறி
அந்த பாவி செய்த வந்த
அந்த துரோகி செய்த
வஞ்சகத்தான்.
அம்மா துவாரி அப்பேற்பட்ட நாம் சத்திரியனுக்கு மகளாக பிறந்து ஒரு ஜாதி கெட்டவனோடு வாழ்வதா வாழ்ங்காலம் நமக்கு தேவையில்லை என்று தடாக கரையிலே குடத்தை போட்டு நான் தாயோடு பிள்ளையாக சேர்ந்து கொள்ளலாம் என்று தாய் வீடு போகும்போது அந்த சண்டாளன் என் வாழ்ங்காலத்தை வெங்காலமாக்கினான், என் மனக்கோலத்தை பிணக்கோலமாக்கினான், என்னை வாழாவட்டி ஆக்கினதும் இல்லாமல் அடியே பொன்னுருவி எங்க போற?
பிறந்து வாழ்வதா போட்டு போகும்போது ஆ ஆக்கணும். ஆ பொன்னுருவி ஆ
ஆனால் கேளடியம்மா பொன்னுருவி, நீ சொல்வது அனைத்தும் உண்மைதான்.
பொன்னுருகி உண்மைதான்.
என்னை பெற்றவளும் ஒன்னு மாதிரி ஒரு பொண்ணுதான்.
ம்
தண்ணீருக்கு பயந்து என்ன சின்ன வயதிலே தண்ணீரிலே மிதக்க விட்டால் அடி அம்மா பொன்னுருவி.
ஆமா.
என் விதி பயன் இப்படி விளையாடி விட்டது.
அனாதையா போட்டான்.
ஆனா நீ எனக்கு மனையாட்டியாக வாய்க்கப்பட்டதிலே இருந்து மண் வீடாக இருந்ததெல்லாம் மாளிகையானதை போலவும்,
ம் இருந்து
போலவும்
ஆனதை போலவும்
கூர் வீடாக இருந்ததெல்லாம் கோபுரமானதை போலவும் எவ்வளவோ சந்தோஷம் அடைந்தேன் அடி.
ஆனதை போலவும். ஆமா.
என்னோடு வாழ வேண்டும் என்று மன்றாட டே பாவி சண்டாளா, உலகத்துல ஒரு பொண்ணுக்கு ஒரு புருஷன் தாண்டா.
ஆ சண்டாளா, ம்
ஆம்பளைக்கு 1000 இடம் போகலாம், அரண்மனையை வரலாம்.
ஆ
ஆண்டவன் எங்களுக்கு புடவை மாத்திர சக்தியை கொடுத்தானே தவிர எந்த பொண்ணுகிட்டையும் புருஷனை மாத்திர சக்தி கொடுக்கலடா.
ஆ
கேட்டிக்காரன் 3 போட்டாங்க வச்சிருக்கலாம்.
டேய் சண்டாளா, டேய் நீ செத்தா கூட உன் முகத்திலே நான் இருக்க மாட்டேன், ஒரு க்ஷணம் கூட உன்னோடு நான் வாழ மாட்டேன்.
ம் ஆமா. ஆ
நீ எனக்கு புருஷன் அல்ல, நான் உனக்கு மனைவி அல்ல.
ஆ
10 பேர் அறிய பச்சை பந்தலிலே கொட்டு மோளத்தோடு கிழக்கு முகமாக அமர்த்தி அம்மியை மிதிக்க செய்து ஓமகுண்டத்தின் முன்பாக என் கழுத்திலே கட்டிய தாலி இருக்கிறது.
ம் ஆ
தாலி அவுத்து போடலாம்.
போடலாம்.
மறுபடியும் நீ முந்தன சோறு முகம் கொலைஞ்சா
சோறு பீயும் சோறு தான்.
சண்டை வந்தாக்கா அப்படிதான் அது போட்டுறாளுவ.
சொல்லுவாங்க, தாலியை கழட்டக்கூடாது.
ம் ம் ம்
நம்ம கழட்டு நேரம் சில பேர் பொம்பளைங்க ஆம்பளை அங்கிட்ட சண்டைன்னா வளையல உடைக்கிறது, பூவை எடுத்து போகிறது, தாலியை கழட்டி கிடாசுறது. நம்ம கழட்டுற நேரம் நல்ல நேரமாக இருந்தால் நம்ம கழுத்துல இருக்கும்.
அதெல்லாம் பண்ணக்கூடாது.
திரும்பவும் வரும்.
விஷ வேலையாக இருந்ததுன்னா அந்த தாலிக்கு ஆபத்து வந்துடும்.
தாலிலாம் இருக்கக்கூடாது. டைவர்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டாவது ஆம்படா கட்டிக்கலாம்.
ஏ மூடுறா வாக்கிட்ட பையன், ஏம்மா விளக்கமா சொல்றான் பாரு.
மாட்டுக்காரன் மாட்டு கை தானா, இவன் கொழுப்பு கழுவுறான் கமனாய்.
அவன் என்ன பண்ணுவான்? எப்பா
சரி வா வாழ்க்கை, நான் என்ன பண்ணுவேன்?
டேய் சண்டாளா, நீ கட்டின தாலியை என்னால கழட்ட முடியும், நான் கழட்ட மாட்டேன்.
ஆ கழட்ட முடியும். ம் ம்
ஆனா நீ செத்தன்னு கேள்விப்பட்டா எல்லா பொம்பளைங்களுக்கும் புருஷன் விட்டு அறக்கிற அமைப்பு வராது.
ம் வராது.
என்ன மாதிரி 10 பேர் இருப்ப ஆறு குளத்துல இருக்கிறவ.
பின்ன
நீ செத்தன்னு என் செவியிலே நான் கேள்விப்பட்டேன். ஆனா சண்டாளா, உன் அருகாமையிலே நான் இருக்க போறது கிடையாது.
கேள்விப்பட்டா
உனக்கு செய்ய வேண்டிய இமக்கிரிகளை செய்து எங்கேயாவது ஒரு ஆறு குளத்துல இந்த தாலி அறுப்பேனே தவிர
ம்
ஐஸ் பாய்ஸ் பார்க்கலாம், அங்க உட்கார மாட்டான்.
உன் அருகாமையிலே இருந்து அறுக்க மாட்டேனடா, என்னை வழிவிடு என்று சொல்லி என் தாய் வீட்டுக்கு சென்ற போது எந்த ஜாதியாக இருந்தாலும் கட்டின கணவனோடு வாழ வேண்டும் என்று விட்டு விட்டு விரட்டினார்கள்.
வளர்த்துக்கிட்டே வராது. ம் ஆ
மாமா வீட்டுக்கு சென்றும் அவரும் எனக்கு வாழ்க்கை கொடுக்கவில்லை.
ஆமா.
எங்கு செல்வது?
ம்
ஒரு ஆண்மகனாக இருந்தால் ஒரு வீட்டிலே அடிமை வேலை செய்து காலம் போகும்.
உழைக்கலாம்.
அந்த சண்டாளன் கட்டின தாலி கழுத்துல இருக்கு.
ஆ
எவ்வளவோ பதிவிரதையாக வாழ்ந்தாலும் இந்த நீதி இல்லாத உலகம், நரம்பு இல்லாத நாவு, ஆள் இல்லாத குடும்பம்னு அவங்க தலையில நிறைய அள்ளி
ஆ ஆ நாவு ஆ
ஆமா, வெளிநாட்டு போட்டாட்டி அம்மா, அவன் டவுனுக்கெல்லாம் போய் வர எதுக்கா தெரியல.
வச்சு பார்ப்பாங்க.
சும்மாவா போற வார வாரம்.
என்ன பண்றது, எல்லாம் விதி. அவன் என்ன பொங்குறா, இவன் என்ன மங்கராட்டி அம்மா. அவன் அம்மா வேசத்துல இவன் என் வாயை நெட்டிட்டே இருப்பாரு இப்படி மாமலே வாய
மணியரசு வாயை திறந்துட்டான்னா இப்ப வாட்டுக்கு போக போறான்னு அர்த்தம். ம்
பத்தினு நானு
உன் பத்தினி தான் தெரியுது, நீ கொண்ட நிறைய பூ சுத்தும் போது.
என் கொண்டு தான் வெட்டி அப்புறம் என்ன பண்ண போறது?
டேய், எங்க போகலாம்? அன்னைக்கு சொன்னாங்களே,
பெரியவங்க. ம்
அந்த துரியோதனெல்லாம் எங்க மூத்தவர் தான் கர்ணன், எங்க அண்ணன்னு சொன்னாங்களே.
ஆம். ஆ
ஜாதி கட்ட கர்ணனுக்கும் சத்திரிய குலத்திலே பிறந்த கௌரவர்களுக்கு என்ன சம்பந்தம்?
ஆ ஆ
அண்ணன் என்றும் தம்பி என்றும் பாட்டன் என்றும் பேரன் என்றும் முறைமை எப்படி என்று கேட்க, ஆதியோடந்தமாக நீ சொல்வது அனைத்து உண்மைதான்.
கேட்க. ஆ உண்மைதான்.
பெட்டியிலே வந்தது உண்மை.
உண்மை
திருதராட்டிரனுடைய ஆக்கினிலே 8 மாத காலம் கொட்டி தவிழ்ந்து விளையாடியது உண்மை.
உண்மை
களப்புழுவை நீக்கிய கர்ணன் என்று பெயர் கொடுத்தது உண்மை.
உண்மை.
அதன் பிறகு கௌரவர்கள் பிறந்தது உண்மை. அண்ணன் என்றும் தம்பி என்றும் பாட்டன் என்றும் பேரன் என்றும் முறைமைதானே தவிர உடலெல்லாம் வெவ்வேறு, உயிரெல்லாம் ஒன்றாக பழகியது என்றார்கள்.
ஆ ஆ ஆ
ஆனால் கேளுங்கள் ஐயா, ஒரு சனம் கூட அவனோடு நான் வாழ போறது கிடையாது.
ஐயா ஆமா.
ஒரு பொண்ணு
ம்
தாலி கட்டி செத்துட்டான்னா புள்ள மக்கள் என்ன அறுப்பு கூலி கொடுத்து அனுப்புறாங்க.
ம் ஆமா.
ஆமா.
அதை போல என்ன தாலி கட்டின அந்த சண்டாளன் செத்ததாகவும் அவனுக்கு நான் தாலி அறுத்ததாகவும்
ம்
ஐயோ, ஒரு ஒரு வார்த்தைக்கு இதே சொல்லுவாங்க.
ஒரு பொண்ணு ஐயோ அண்ணா 7 குளம் கோத்திரத்தை கேட்கும், என் வயிற்று ஜீவனத்துக்கு வழி செய்யுங்க ஐயா என்று கேட்க, 1 கோடி பெண்களுக்கு நாங்கள் ஆதரவு கொடுக்க முடியும் என்று எனக்கு தனிமையாக மாறி அமைத்து எங்க அத்தை காந்தாரியை காவல் வைத்து பெண் தோழி அவன் சுந்தரத்தை அருகாமையிலே இருக்க செய்து இருந்த போது அந்த சண்டாளனாகிய கர்ணன் என்னை அறியாமலே பொன்னுருவி மசக்க என்று சொல்ல முடியாத மந்திரக்கல்லை கொண்டு வந்து வைத்து என்னை நித்திரையிலே சேர்ந்து அந்த பாவிக்கும் எனக்கும் விதியினால் அவதரித்த விஸ்வகேது என்று அல்லவா ஒரு குழந்தை பிறந்தது.
அறுக்கிறேன் கேட்க ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ கொண்டு வந்து ஆ ஆ ஆ ஆ ஏடா
அப்புறம் என்ன புள்ள பிறந்து போச்சு?
சாதி வேற யாரா இருந்தாலும் புள்ள வரமாட்டேங்குதா?
என்கிட்ட சாதி பேசுனா நான் எப்படியா இருந்தாலும் புள்ள பிறந்து போச்சு.
சரி
இதுக்கப்புறம் சந்தோஷமா இருந்திருப்பாங்களே.
தூக்கத்திலே பண்ணிட்டாரு.
அட புள்ளை நத்தி பிய்யத்தன்னா சொல்லுவாங்க அந்த காலத்துல.
டேய், சொன்னாங்க.
ம்
டப்பு டுப்பு.
தாத்தா பார்த்தாரு, அம்மா உனக்குன்னு ஒரு அழகான ஒரு ஆண் வந்திருக்கு,
ஆ ஆ
பிறந்து போச்சு.
இனிமேல் ஆகிய என் மூத்த பேரன் கர்ணனோட வாழ்.
ஆம்பளை கூட இருந்து வாழு.
தாத்தா கழிச்சு விட்டதை காலில் போடக்கூடாது.
இருந்து பாரு.
முடிவாத குணக்காரி நீ.
ஆமா, எனக்கு தேவையில்லை.
உடம்பு சொன்னா எப்பயும் அப்படியே தான் இருப்பாங்க.
டேய்,
ஏய் உடைய முடியாது, சத்திரை முடியுங்க
இன்னைக்கு 3 நாளா உடையா மூடு உடையா மூடு, இன்னும் ஏதோ உனக்கு கடவுள்.
மாட்டிக்கிட்டு முழிக்குது வாங்குறோம்.
இன்னைக்கு 3 நாளா தெடா உருளி நம்ம ஆளு தான்.
உங்க ஆளு தாண்டி
நீ ஒரு ஆள் தான் ஓடாரு, நாங்களாம் வன்னியம்.
அதனால தான் இப்படி அக்கூர்ம்பு கொண்டு அழிஞ்சு போறீங்க. நீங்க இல்லைன்னா கோர்ட்டு இல்லை, வம்பு இல்லை, வழக்கு இல்லைடா.
வள்ளி கொடி மாதிரி இது பள்ளி கொடி.
இந்த மூணு எழுத்து உள்ள கம்யூனிட்டி பண்ணுறதான் அம்மா படுகொலை பண்ணுறீங்க. இங்கே 15 கம்யூனிட்டி இருந்துக்கிட்டு என் உயிரை வாங்குறான்னு தெரியுமா? இவன் என்ன ஈர்ப்புலி ஆட்டம், என்ன பையன்?
ஆட்டாத ஆட்டாத.
சரி நீ சொல்லு வாங்க.
ஏய், வாழ முடியாது.
ம் ம்
எனக்கு இதுதான் தாய், இதுதான் தகப்பனுக்கு தான்.
ம்
நான் பிறந்த இடத்துல எனக்கு ஒன்றும் இல்லைன்ட்டாங்க.
ம் ஆ ம்
எனக்கு யாரும் தேவையில்லை. என் பிள்ளையோட என் காலம் போகட்டும். அந்த பாவி செத்தா கூட அவன் முகத்தில் நான் வீழ்க்க மாட்டேன்.
ஆ ஆ ஆ
ஒரே பிடிவாதமாக என் பிள்ளைக்கு இப்போ 5 வயசு ஆகிப்போச்சு. இது வரைக்கும்
அப்பயும் பிரிஞ்சுதான் இருக்கிறேன்.
ஆமாண்டா.
ஒரு நாள் கூட ஆம்படையான பார்க்கணும், இன்னொரு ஒரு புள்ள
சீ சீ யாருக்கு ஆம்படையான்னு சொல்ற? யாருக்கு யாரு ஆம்படையா? யாருக்கு யாருக்குன்னு யாருக்கு? கம்மனாச்சு.
இன்னொரு புள்ள பார்க்கணும்னு ஆசை இல்லை.
டாய், அப்ப குப்பை அவைக்கு போயிருச்சான், அவிசேரி பத்தத்து அவைக்கு போயிருச்சான்.
அதான் சொல்லு.
எங்க அப்பா மட்டும் தகுதி என்ன, எங்க தரம் என்ன, எங்க பணம் என்ன, எங்க பரம்பரை என்ன, எங்க வழி என்ன, எங்க வம்சம் என்ன? இன்னைக்கு குந்திக்கிட்டே நாள் எங்க அப்பா மட்டும் சொத்து கோடி நாளைக்கு திங்கலாம், படுத்துக்கிட்டே நாள் எங்க பரம்பரையை நாளும் ஆகாது. அப்பேற்பட்ட பணக்காரி நானு.
நீ புள்ள பார்க்கறதே பிடிக்கலங்கிற. எங்க சித்தப்பா எப்படா புள்ள பார்க்கலான்னு அது ஐடியா பார்த்துக்கிட்டு அது வீடியோ பார்த்துட்டு. ம் ம்
அதனால டேய் சரி பரவாயில்ல, இனிமேல் எனக்கு எந்த சுகமும் தேவையில்லை. என் பிள்ளை இருக்கிறான், என் பிள்ளையால நாங்கள் என் காலம் போகும்.
ம் ஆ ம் ம்
ஆனா கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் யுத்தம் ஏற்பட்டு நேற்று ஒரு 16 நாள் யுத்தம் முடிந்தது.
முடிந்தது.
இன்னைக்கு நடக்கிறது 17ஆம் நாள் யுத்தம்.
ஆமா,
எங்கேயோ இடி இடிக்குது.
ஐயோ இங்க மழை பெய்யுது.
ஆனா
ஆம்பளை சத்துருவாரோ?
ஏய் அட தேவையான தேவசம் கொடுத்தல.
அட எங்கேயா இடி இருக்குது, இங்க மழை பெய்யுது.
இல்ல இப்ப இவன் ஆம்பளை செத்துட்டா இவன் என்ன எனக்கு அங்காளியா பங்காளியா இல்ல ஒட்டன வையா?
பக்கத்து காட்டுக்காரன் ஓட்டிக்குவான்.
அவன் செத்தா போறாம்மா.
ஐயா,
உன் பணம் என்ன, உன் தகுதி என்ன, உன் தராதரம் என்ன, உன் வழி என்ன, உன் வாய்க்கா என்ன?
நான் என்னைக்குமே 13 வயசுல வந்தேன். இப்போ 63 வயசு ஆகி போச்சு.
ம்.
ஆண்டவன் புண்ணியத்தில் அதுக்கு குறை இல்லாதாண்டா இருக்கிறவங்க. நேட்டம் கூட்டு மாதிரி தலை பிடிச்சி வாங்கி தின்னுட்டு கிடக்குறேன். மாரிய மாதம் ஐயப்ப கோயிலுக்கு போகிறதுக்கு காசு இல்லை, 3000 போட்டு அனுப்புன்றான் அந்த புறம்பு.
ஏன்டா கையில தான் காசு இல்லை, கோயிலுக்கு போகாத
என் கையால் கொடுத்து தான்டா
ஆறாவது
விட்டா என்ன?
பழக்கமா,
3000 பத்தி பேசுறதாய்.
இரு இரு, கோயிலுக்கு போகாத விட்டா தான் என்ன?
என் கையால் கொடுத்து தான் பழக்கமே தவிர நான் ஒருத்தர்கிட்ட வாங்கி இது வரைக்கும் என் வயசுக்கு நான் 1 லட்சம் 2 லட்சம் 50,000 கொடுன்னு வாங்கினதே இல்லைடா. நான் பிறந்த நேரம் அப்படி.
நீ பிறந்த நேரம் வந்த நேரம் நல்ல மணின்னு பேர் வச்சுட்டு மணி மணியா வாங்குற.
ஏய், அவன் ஒரே வீட்டுல போறதுனால காசு தங்குது. ஒன்னேட ஆறு வீட்டுல பிறந்தது.
நீ அம்மா ஆத்திரத்தை அங்கே வச்சுக்கிறியா? 5 வருஷமா ஆத்தாங்க.
அவர் எங்கடி பள்ளி வீட்டுல எங்கடி பணம் தங்கும்?
1500 ரூபாய் சம்பளம் வாங்கினாலும் 500 ரூபாய் செலவு போடுது. புல் தண்ணி, நீ புல் தண்ணி
டேய் ஏய்,
புல்.
ஒரு மனுஷனா பிறந்தவன் வச்சு போட்டுக்கிறவன் தான். ஒரு நாளைக்கு உனக்கு எவ்வளோ சம்பளம்? உனக்கு
1900.
1900. ஒரு சிம்பிளாக ஒரு 400 ரூபா செலவு பண்ணலாம். அதே அதிகம் வண்டிக்கு எண்ணெய் போட்டுக்கிட்டு வர்றதோ வீட்டு செலவோ. மீதி 1500 ரூபாய் எடுத்து வச்சா ஒரு மாதத்தில் 45,000.
ம் ம்
2 மாதம் எடுத்து வச்சா 1 லட்ச ரூபாயா யாருக்கிட்டையாவது வட்டி கொடுக்கலாம்.
ம்.
அப்படி பிழைக்கிறவங்ககிட்ட தான் லட்சுமி தங்கும்.
அவனை தெடாவுல 2 கிலோ பண்டிகை வாங்கி.